கிராம பொருளாதார மேம்பாட்டுக்கான ஒரு முயற்சி, அதாவது உள்ளூர் உற்பத்தி, உள்ளூர் சந்தைப்படுத்தல். இது வந்து விவசாயிகளையும் நுகர்வோர்களையும் இணைஞ்சி பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியாக இருக்கும். இதன் மூலிமா நஞ்சில்லா உணவுப் பொருட்கள் கிடைக்கிறதுல நமக்கு ஏற்படுற சவாலும் சாத்தியங்களும் பற்றி நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு கிராமத்துலேயும் 1000 மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறாங்க அப்படின்னா காய்கறிக்கு மாதந்தோறும் 3 லட்ச ரூபாய் வந்து மக்கள் செலவு பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. பழங்களுக்கு பார்க்கும்போது மாதந்தோறும் 3 லட்ச ரூபாய் செலவாயிட்டிருக்கு. சிற்றுண்டி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மாதந்தோறும் 3 லட்ச ரூபாய் செலவாகுது. அதை தாண்டி பூ மலர் அப்படின்னு பார்க்கும்போது மாதந்தோறும் குறைந்தபட்சம் 25,000 ரூபாய் செலவாகுது. பால் அப்படின்னு பார்த்தோம்னா மாதந்தோறும் 3 லட்ச ரூபாய் நமக்கு வந்து செலவாகுது. அரிசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மாதந்தோறும் 3 லட்ச ரூபாய் செலவாகுது. அசைவமாக நம்ம கன்சிடர் பண்ணோம்னா மீன், முட்டை இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா 4 லட்ச ரூபாய் செலவாகுது. எண்ணெய் பொருள் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3 லட்ச ரூபாய் நமக்கு வந்து செலவாகுது. பருப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதந்தோறும் 3 லட்ச ரூபாய் நமக்கான செலவாகுது. இப்படி நம்ம கிராமத்திலே உற்பத்தி வாய்ப்புள்ள அத்தியாவசிய பொருட்கள் ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு சோப்பு, மஞ்சள் தூள், அப்புறம் சாதப்பொடிகள் இது மாதிரி இருக்குது. இப்போ ஒரு கிராமம் 250 குடும்பம், சுமார் ஒரு குடும்பத்துக்கு 4 பேர் அப்படின்ட்டு நம்ம 1000 பேர் வச்சு நம்ம ஒரு விஷயத்த பிளான் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை, பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல இதை பற்றியான புரிதல் மக்கள் பிரதிநிதிகளுக்கோ அல்லது அங்கே ஒர்க் பண்ணுற சமூக அமைப்புகளுக்கோ அல்லது அந்த மாவட்ட நிர்வாகங்களுக்கோ அல்லது சிஎஸ்ஆர் சப்போர்ட் பண்ணுற தொழில் நிறுவனங்களுக்கோ அங்கே இருக்கிற விவசாய குழு, உழவர் உற்பத்தியாளர் குழு, உழவர் ஆர்வலர் குழு, இது மாதிரியான நபர்களுக்கோ அங்கே இருக்கிற மகளிர் குழுக்களுக்கோ இதை வந்து முழுமையாக உள்வாங்க முடிஞ்சாங்க அப்படின்னா இது மாதிரி விஷயங்கள் ஈஸியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். இதுக்கான ஆன்லைன் ட்ரைனிங்கும் ஆஃப்லைன் ட்ரைனிங்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோங்க. Contact number 9087802435. மகிழ்ச்சி, நன்றி.